அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவ என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்த பின்னாடியே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த முகத்துல மங்கு அப்படிங்கிறது வந்துருது, மலாஸ்மா அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மங்குக்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மங்குங்கிறது எதனால உருவாகுதுன்னா, நம்ம தோல்ல இருக்கக்கூடிய நிறமிகளுடைய அளவு கூடுறதுனால, மெலனின் அப்படிங்கிற பிக்மெண்டோடைய அளவு கூடுறதுனால தான் இந்த மங்கு வந்து உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த மங்கு உருவாகிறதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஒரு பெரிய காரணமா சொல்லப்படுது. இதை தவிர்த்து நிறைய காரணங்கள் இருக்கு. ஆஹ் நம்ம சூரிய ஒளியில போறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்கக்கூடிய புற ஊதா கதிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யூவி லைட்ஸ் வந்து நம்ம தோல்ல இருக்கக்கூடிய அந்த மெலனோசைட்ஸ் அப்படிங்கிற அந்த செல்களை வந்து தூண்டி மெலனினை ப்ரொடியூஸ் பண்ற, அந்த நிறமியை ப்ரொடியூஸ் பண்ற அந்த செல்களை அதிகமாக தூண்டக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோல்ல அந்த நிறமி அதிகமாகி அது மங்காக உருவாக ஆரம்பிக்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இதே புற ஊதா கதிர்கள் நம்ம தோல்ல இருக்கக்கூடிய வீக்கத்தை அதிகரிக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைன்ஸ் அப்படிங்கிற செல்களையும் தூண்டி அதன் மூலமா மெலனின் பிக்மெண்ட்டை அதிகப்படுத்தி நம்ம தோல்ல இந்த மாதிரி ஒரு கருந்திட்டு மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்குறது தான் நம்ம மங்கு அப்படின்னு சொல்றோம். இது வந்து புற ஊதா கதிர்கள்னால நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா நம்ம சொன்ன ஹார்மோன் பிரச்சனை. இப்போ ஹார்மோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பெண்களை பொறுத்த வரைக்கும் தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மங்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இம்பேலன்ஸ்டா இருந்து ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப கூடுதலா இருந்தாலும் இந்த மங்கு வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் எம்எஸ்ஹெச் அப்படிங்கிறது கூடுதலா இருக்கும் பொழுதும் மெலனோசைட்ஸோடைய எண்ணிக்கை அதிகமாகி அதை தொடர்ந்து மெலனின் பிக்மெண்ட் அதிகமாகி நம்ம தோல்ல வந்து இந்த மாதிரி மங்கு மாதிரியான சிகப்பு கருந்திட்டுகள் உருவாகிறதுக்கு காரணமாக அமையுது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சில ரேசஸ்ல மரபணு காரணமாகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அடர்த்தி அதிகமான நிறத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஈஸியா மங்கு உருவாகும் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் உண்மையாகவும் இருக்கு.
அடுத்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது ஆஹ் அதனால வந்து அந்த இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைன்ஸோடைய அளவு அதிகமாகி அதை தொடர்ந்தும் வந்து நம்ம தோல்ல அந்த ஆக்சிஜனேற்ற தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் லெவல்ஸே பேலன்ஸ்டா இல்லாம ஆக்சிஜனேட்டட் ஸ்ட்ரெஸ், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அது தொடர்ந்தும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மங்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தோல்ல இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ்ல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ், பர்டிகுலரா அந்த இடத்துல நெத்தி பகுதியிலயோ கண்ண பகுதியிலயோ இல்ல முகம் முழுவதுமே நமக்கு அந்த பிளட் வெசல்ஸ்ல ஏற்படக்கூடிய வாஸ்குலர் சேஞ்சஸ் காரணமா கூட இந்த மாதிரி வந்து கருந்திட்டுகள் உருவாகலாம், ரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்மளுக்கு என்னன்னா மங்கு இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சரி, ஒரு பிம்பிள்ஸு, ஒரு கருந்திட்டு, இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா நம்ம நிறைய ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகும் பொழுது அவங்க ஏதாவது ஒரு ஃபேஸ் க்ரீம் சஜஸ்ட் பண்றாங்க, இல்லை நம்மளே போய் ஒரு ஓடிசி கவுண்டர்ல ஒரு க்ரீம் வாங்கி போடுறோம் அப்படின்னா கூட அந்த காஸ்மெட்டிக் க்ரீமோட சைடு எஃபெக்ட் காரணமாகவும் மங்கு உருவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இத்தனை காரணம் இருக்கு மங்கு உருவாகிறதுக்கு அப்படின்னு இருந்தாலும் முதல் விஷயம், உங்க உடல்ல இருக்கக்கூடிய நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்த பிறகு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா அது ஹார்மோன் கோளாறு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹார்மோன்களை சீர்படுத்தக்கூடிய உணவு முறை, வாழ்வியல் முறை, மருந்துகளையும் எடுத்துக்கணும். சரி, எக்ஸ்டர்னலா என்ன நாங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புழுங்கல் அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு அது ஒரு டுவெண்ட்டி பார்ட் அப்படின்னா எயிட்டி பார்ட் வந்து பாசி பயறு மாவு, அதை எடுத்து நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக இந்த பிரச்சனை வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் வந்து ஜாதிக்காய் அப்படின்னு கிடைக்கும். அது சுத்தமான ஜாதிக்காயாக வாங்கிட்டு வந்து சாதாரண கல்லில் பசும்பால், சுத்தமான பசும்பால் விட்டு நல்லா இழைச்சிட்டு அதை விழுதா எடுத்து நீங்கள் உங்களுடைய மங்கு இருக்க ஏரியாவில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்படியாக இந்த மலாஸ்மான்னு சொல்லக்கூடிய மங்கு வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் தக்காளி இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய லைகோபீன் அப்படிங்கிற சத்துமே வந்து பாத்தீங்கன்னா உங்க தோல்ல இருக்கக்கூடிய நிறமிகளை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. எலுமிச்சைக்கு வந்து விட்டமின் சி ப்ராப்பர்ட்டி இருக்கனால ஸ்கின்னை ரிப்பேர் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ தக்காளியை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு எலுமிச்சை சாறு அதில் பிழிஞ்சிட்டு நல்ல ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக படிப்படியாக உங்க முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய க்ரீம்ஸ் வாங்கி போடுறோம், நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறோம், காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி வெறும் இந்த தக்காளியும் எலுமிச்சை பேக்குமே நீங்கள் தொடர்ச்சியாக போடும் பொழுது நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்த பெண்களுக்கு வரக்கூடிய மங்குக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வு காண முடியும். ஆனால் காரணம் என்ன, இப்போ வெயிலில் போகிறதுனால வருதுன்னா வெயிலில் போகிறத கம்மி பண்ணிக்கிறது, ஃபேஸை கவர் பண்ணிக்கிறது, சன்ஸ்கிரீன் லோஷன்ஸ் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி இருக்கணும். உணவு முறை மாற்றம் என்னங்கிறத பார்த்துக்கணும். ஹார்மோன் சேஞ்சஸ்னா அதுக்கு என்ன காரணங்கிறத பார்த்துக்கணும். கெமிக்கல் அலர்ஜியாக இருக்குன்னா என்ன பொருள்னால வந்திருக்குன்னு பார்த்து அதை அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த தக்காளி எலுமிச்சை பேக் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் தோலில் இருக்கக்கூடிய அந்த மங்கை வந்து குறைச்சிட முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிற்று பகுதியில் உண்டாகக்கூடிய புழுக்கள். ஸோ இதனால் வந்து அவங்க சரியாக சாப்பிடாம போகிறது, ஸோ அவங்களுடைய தோலில் வந்து வெண்ணிற திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, ஆசனவாய் பகுதியில் வந்து அரிப்பு உண்டாகிறது, எப்பவுமே வந்து ரொம்ப சோர்வாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்க சாப்பிடக்கூடிய சத்துக்கள் வந்து உடலில் சேராததுனால அவங்களுக்கு நிறைய சத்து குறைபாடுகள் இருக்கும், வளர்ச்சி தன்மையிலையும் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு அடிக்கடி வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகிறது, காய்ச்சல் மாதிரியான தொற்று நோய்கள் வந்து வருது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பார்க்குறோம். மிக முக்கியமாக அவங்களுக்கு பசி சரியாக எடுக்காமல் இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உடல் வளர்ச்சி வந்து குறைபாடு உண்டாது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுக்கு தொடர்ந்து வயிற்றில் வந்து புழுக்கள் வந்து இருக்குது அப்படின்னா அவங்க நைட்டில் வந்து பல்லு கடிக்கிறதோ இல்லை வந்து அடிக்கடி வந்து பெட்டில் வந்து யூரின் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே நம்ம குழந்தைகள் வந்து வளரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய மனநிலையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளோட வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் இதை சரி செய்யக்கூடிய ஒரு வீட்டு குறிப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வயிற்றில் வந்து ஏன் புழுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா நமக்கு வெளியில் மண்ணுலையோ இல்லை வந்து மலத்தின் மூலமாக நம்மளுடைய விரல் இடுக்கு பகுதிகளில் வந்து இந்த கிருமிகள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நம்ம வீட்டில் சமைக்கிறவங்க வந்து ஒரு முறையான ஒரு ஹைஜீனோட இல்லை அப்படின்னா கூட இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை குழந்தைகளே நிறைய மண்ணில் விளையாடும் பொழுதோ இல்லை வந்து சரியாக வந்து மோஷன் போயிட்டு சரியாக கையை கழுவாத பொழுதோ வந்து அவங்களுக்கு அந்த விரல் இடுக்குகளில் இருந்து இது உணவின் மூலமாக வயிற்றுக்குள்ளே வந்து போகும் பொழுது தான் இந்த கிருமிகள் வந்து, அதாவது புழுக்கள் வந்து வயிற்றில் வந்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து உருண்டை புழு, தட்டை புழு, நாடா புழு, இந்த மாதிரியான புழுக்களாக வந்து நமக்கு வயிற்று பகுதியில் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ மிக முக்கியமாக ஒரு குழந்தைக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி வருது அப்படின்னா வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய நபர்களோ இல்லை வீட்டில் அவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் அவங்களுடைய விரல் இடுக்குகளில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நம்ம வாங்கக்கூடிய காய்கறிகளோ இல்லை வந்து கீரைகளோ வந்து நல்லா வந்து அதை அலசி அதில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் வெளியேற்றிட்டு சமைச்சு வந்து கொடுக்கறது நல்லது. ஏன்னா ஸோ நல்ல அழுக்கு நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை வகைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக நம்ம கழுவாமல் நம்ம சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பட் ரொம்ப காமனாக ஃபீகோ ஓரல் கண்டாமினேஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு மலம் போயிட்டு அதை வந்து கரெக்டாக கழுவாமல் வந்து அவங்க அந்த விரல் இடுக்குகளில் இந்த கிருமிகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து அவங்களுக்கு வயிற்றில் புழுக்கள் இருக்குது, மோஷன் போகும்போது அந்த புழு வருது, அதே மாதிரி வந்து அந்த ஆசனவாய் பகுதியில் எப்போவுமே நின்றது மாதிரியான ஒரு அறிகுறிகளோடு இருக்காங்க, நைட்டில் தூக்கத்தில் வந்து பல்லு கடிக்கிறாங்க, அடிக்கடி வந்து பெட்டில் வந்து யூரின் போயிடுறாங்க, ஸோ முகத்தில் வந்து வெள்ளை நிற திட்டுக்கள் மாதிரி வந்து இருக்குது, எப்போவுமே உடல் சோர்வாகவே இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு மருந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. அதாவது நாட்டு மருந்து கடைகளில் வந்து வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது கூட வந்து மிளகு வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பத்து மிளகுன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டு குப்பை மேனி சாறு. ஸோ குப்பை மேனி வந்து நமக்கு நிறைய வயல்புறங்கள்லையுமே சாதாரணமாகவே நமக்கு வந்து கிடைக்கும். அந்த குப்பை மேனியை வந்து நல்லா சாறு எடுத்துட்டு இந்த வாய்விடங்கம் அது கூட வந்து மிளகு இது ரெண்டையுமே வந்து சேர்த்து அது கூட வந்து மூழ்கிற அளவுக்கு குப்பை மேனி சாறு விட்டு நல்லா வெயிலில் வச்சுட்டு அந்த சாறு வற்றின பிறகு வந்து நம்ம எடுத்துட்டு அதை வந்து நல்லா உலர்த்தி அதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு ஸோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ காலிலேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் குழந்தைகளோட உடல் எடையை பொறுத்து நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ ரொம்ப இது வந்து ரெண்டு வயதுலேருந்து வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அவங்களுடைய உடல் எடை வந்து ஒரு பத்து கிலோ வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கால் டீஸ்பூன் வந்து கொடுக்கலாம். பத்து கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அரை டீஸ்பூன் வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளையும் உணவுக்கு அப்புறமா வந்து தேன் கலந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து கொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து அதற்கு இருக்குது. ஸோ கூடவே மிளகு அப்படிங்கிறது அந்த வாய்விடங்கத்தினுடைய செய்கைகளை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. குப்பை மேனி அப்படிங்கிறது வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து கொல்லக்கூடிய ஒரு தன்மை அதற்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து மூன்று நாள் கொடுத்துட்டு நாலாவது நாள் காலையில் வெறும் வயிற்றுல இல்லைன்னா வந்து அந்த இரவில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய், இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய்னு கேட்டு வந்து நம்ம வாங்கணும். இல்லைன்னா மருத்துவர்களை சந்திச்சு நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து இதை வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்களுடைய அந்த குடலில் இருக்க, அதாவது குழந்தைகளோட குடலில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் வந்து செத்து அது வந்து வெளியாயிடும். ஸோ இதே மாதிரியான ஒரு சிகிச்சை முறையை அடுத்து பதினான்கு நாட்கள் கழிச்சு நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா முதல் கட்டமாக நம்ம பண்ணும் பொழுது நம்ம குடலில் இருக்கக்கூடிய புழுக்கள் மட்டுமே வந்து வெளியாகும். ஆனால் அதனுடைய முட்டை லார்வா பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து வெளியாகாது. அடுத்த பதினான்காவது நாளில் வந்து நம்ம அதை செய்யும் பொழுது முழுமையாக வந்து அது வெளியாயிடும். ஸோ அந்த நாளில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மூணு நாள் வந்து தொடர்ந்து மூணு வேளை கொடுத்துட்டு நாலாவது நாள் வந்து அவங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுக்கும்பொழுது அன்றைக்கு அதிகமான புளிப்பு இல்லாத ரசம் மாதிரி நீங்கள் வச்சு அவங்களுக்கு ரசம் சோறு வந்து கொடுக்கறது நல்லது. அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து வராது. கூடுதலாக அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து அவங்க மோஷன் போகிறாங்களோ நல்லா விரல்களில் வந்து ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து வந்து அவங்கள வாஷ் பண்ண சொல்லலாம். விரல் நகங்களை முறையாக வந்து கட் பண்ண வந்து அவங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்துறது நல்லது. இல்லை வீட்டில் இருக்கவங்க தான் அந்த விஷயத்த நம்ம பண்ணணும். கூட அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறது வந்து பூசணியோட விதைகளை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லா விதைகளுமே நல்லது. ஆனால் பூசணியோட விதைகளுக்கு இந்த மாதிரி புழுக்களோடைய வளர்ச்சியை குறைக்கக்கூடிய ஒரு இது இருக்குது அதுக்கு. ஸோ அந்த ஒரு தன்மை இருக்கிறதுனால நீங்கள் வந்து பூசணியோட விதைகளை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதில் வந்து நாட்டு வெல்லம் சேர்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஒரு லட்டு மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்பொழுது அவங்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய இந்த புழுக்களோட வளர்ச்சி வந்து குறையும். நாளடைவில் அவங்களுக்கு நல்ல ஒரு செரிமானமும் அதே மாதிரி வந்து பசியும் வந்து கூட ஆரம்பிக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களும் வந்து முறையாக வந்து அவங்களால உட்கிரகிச்சு ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து மாற முடியும். ஸோ குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய வயிற்றுப்புழுக்கள், இந்த வயிற்றுப்புழுக்கள் வந்து எதனால் வந்து நமக்கு உண்டாகுது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு வீட்டு குறிப்பை பற்றி தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கு அப்படின்னா ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட கூடுதலான சில மருந்துகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இந்த வயிற்றுப்புழு சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம். ஸோ இன்றைக்கு குழந்தைகளோட மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்மள பல பேருக்கு உடம்பு கொஞ்சம் முடியாம போயிட்டா கூட எது மேலேயுமே நாட்டமே வராது. சாப்பாடு, படிப்பு, வேலை, மற்ற நண்பர்கள், சொந்தக்காரங்க யாரை பார்த்தாலும் எரிச்சலா வரும். யாராவது ரெண்டு பேர் சிரிச்சு பேசினா கூட கோபம் வரும் இல்லையா? ஏன்னா நமக்கு வலிக்குது. ஆனால் ஒருத்தருக்கு வலி தான் வாழ்க்கையாவே இருந்திருக்கு. வாழ்க்கை முழுக்க அதை பொறுத்துக்கிட்டு எவ்வளவோ சாதிச்சிருக்கார். யார் அவரு? பிரிட்டன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தவர் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். உலகத்துல பல பேருக்கு இன்னைக்கு அவரை தெரியும். ஆனால் தொடக்க காலத்துல அவர் கல்லூரியில மாணவரா படிச்சிட்டு இருக்கிற போதே அவருடைய இருபத்தி ஓராவது வயசுலயே அவருக்கு தசை நரம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஎல்எஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் கண்டுபிடிக்கப்பட்டது. மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தாங்க. பல நாள் சிகிச்சை நடந்துகிட்டே இருந்துச்சு அவருக்கு. இவர் பெட்டுக்கு எதிர்த்த பெட்டுல இவரை விட வயசு கம்மியான ஒரு சிறுவன், அவன் வேற ஏதோ ஒரு நோய்க்கு வந்து அட்மிட் ஆயிருந்தான். அந்த சிறுவன் ஒரு நாள் மிட் நைட்ல உயிரிழந்துட்டான். அப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சுத்தி நின்று அவனை பார்த்து அழறது, இது எல்லாம் இந்த இளைஞர் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. பொதுவா இது மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற போது நமக்கு எதிரில் ஒரு துர்மரணமோ ஏதாவது அசம்பாவிதமோ நடந்துட்டா அதை பார்க்குற போது நமக்கும் ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் தானே வரும். ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அதுக்கப்புறம் உடம்பு தேறி சீக்கிரமா வெளியில வந்தார். எப்படி அது சாத்தியம் அப்படின்னா, அப்பதான் அவர் சொன்னாரு, நமக்கும் உடம்புல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அந்த இளைஞன் அவனுக்கு உயிரே போயிடுச்சு, நமக்கு உயிராவது மிச்சம் இருக்கே அப்படின்னு நான் நினைச்சேன், எனக்கு இப்ப உடம்பு சரியாகி நான் வெளில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. படிச்சுக்கிட்டு இருந்தாரு. பல்கலைக்கழகத்துல ஆய்வு பட்டம் பெற்றாரு.
அவருடைய உடம்பும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிரச்சனை ஆயிட்டே தான் இருந்தது. திருமணம் செஞ்சாரு, மூன்று குழந்தைகளை பெற்றாரு. பெரிய அளவுக்கு அவருடைய அந்த அறிவு வளர ஆரம்பிச்சுது. அதே நேரத்துல அவர் உடம்புக்குள்ள இருக்கிற நோயும் வளர ஆரம்பிச்சுது. நாளாக நாளாக நடமாட்டம் குறைஞ்சு வீல் சேருக்கே அவர் போயிட்டாரு. வீல் சேருக்கு போயிட்டாருன்னா எந்த அளவுக்குன்னா, அவர் உடல்நிலையில எந்த விதமான செயல்பாடுமே இல்லாமல் கண் அசைவு மட்டும்தான் அவருக்கு வேலை செய்யற அளவுக்கு, கழுத்துக்கு மேல உள்ள மூளை, அந்த பார்வை, பேச்சு இது மட்டும்தான் அவருக்கு செயல்பட்டது. கழுத்துக்கு கீழே இருக்கிற எந்த ஆர்கனும் அவருக்கு வேலை செய்யல. வீல் சேர்லயே இருந்தார். அந்த உடல்நிலை மோசமாகிட்டே போற அந்த நேரத்துல கூட a brief history of time அப்படின்ற ஒரு பெரிய புஸ்தகத்தை எழுதினாரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். அந்த புக்கு உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸா ஆச்சு. அதுல காலத்தை பற்றியும் கால எல்லை பற்றியும் அந்த உலகத்துல பிரபஞ்சத்துல நடக்க போற பேரழிவுகள் பற்றியும் பிங் பாங் அப்படிங்கிற பெரு வெடிப்புக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தியும் நிறைய நிறைய அபூர்வமான விளக்கங்களை எல்லாம் கொடுத்தார். இதை படிச்சு எல்லாரும் அவரை பாராட்டும் பொழுதுதான் அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒண்ணுமே இல்லைங்கிற இடத்த நோக்கி போச்சு. வெறும் கண்ணசைவு மட்டும்தான். கலிஃபோர்னியாவில் படிச்சுட்டு வந்த ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் என்ன பண்ணாரு, இவருக்குன்னு ஸ்பெஷலா ஒரு வீல் சேர் தயாரிச்சாரு. அதுல சில கம்ப்யூட்டர் அந்த ப்ரோக்ராமிங்கையும் செஞ்சு இவர் கண் அசைவுக்கு தகுந்த மாதிரி அந்த சிஸ்டம் மொழிபெயர்த்து அவர் நினைக்கிறத சொல்லும், அதன் பிறகு அதை டைப் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாரு அந்த இன்ஜினியர். அது ரொம்ப வசதியா போய் ஸ்டீஃபன் ஹாக்கின் நிறைய புத்தகங்கள் எழுத ஆரம்பிச்சார். இப்படி போய்கிட்டே இருந்த அவருடைய வாழ்நாள் அறுபத்தி மூன்றாவது வயசு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு டிவி ஷோல அவரை பேட்டி கேட்குறாங்க. அப்படி டிவி ஷோல வந்து உக்காடுறாரு. முன்னாடி இருந்ததை விட இன்னும் உடம்பு சுத்தமா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அந்த டிவி ஷோ தொகுப்பாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸை பார்த்து. என்ன தெரியுமா, வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு. இதுக்கு உள்ள நூறு அர்த்தம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? வாழ்க்கையோட இவ்வளோ பிரச்சனைகள் வலிகளை தாண்டி அவர் சாதிச்சிருக்காரு. இப்ப எப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னு அந்த தொகுப்பாளர் கேட்கிறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? வாழ்க்கை இப்பதான் முன்னாடியை விட ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு எனக்கு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வலி வந்தாலே உலகமே நின்னு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற நமக்கு மத்தியில இத்தனை வலிகளையும் இத்தனை போராட்டங்களுக்கும் பிறகு சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியோட சாதிச்சு அதுக்கு பிறகும் வாழ்க்கை மேல பிடிமானத்தோட இருக்காங்க அப்படின்னா அதுதானே நிஜமான வெற்றி. சிந்திக்கலாமா? நன்றி.